ஐயப்பனின் அருளால் நம் உள்ளம் தூய்மையாகும் தருணம் இது. ஐயப்பன் அருளைப் பெற நாற்பத்து ஒன்று நாட்கள் கடும் விரதம் ஏன் மேற்கொள்ளப்படுகிறது? இயலாத காரியத்தையும் இயலுமாக்கும் ஐயப்பன் அருளைப் பெறுவதற்கான இந்த மண்டல விரதம் நம்மை ஆன்மீக ரீதியாக எவ்வாறு மாற்றுகிறது என்பதை பார்ப்போம். விரதத்தின் முதல் படி உடல் மற்றும் மன தூய்மை. நாற்பத்து ஒன்று நாட்கள் மது, அசைவம், கோபம் போன்றவற்றை தவிர்ப்பதன் மூலம் புலன்கள் கட்டுப்படுத்தப்படுகின்றன. இது உடலையும் உள்ளத்தையும் ஒருமுகப்படுத்தி தேவையற்ற எண்ணங்களை அகற்றி அமைதியை ஏற்படுத்துகிறது. விரதத்தின் போது தொடர்ந்து சரண கோஷம் சொல்லுதல், பக்தி பாடல்களை பாடுதல் ஆகியவை ஐயப்பன் மீதான பக்தியை ஆழமாக்குகின்றன. இது மனதை ஒருநிலைப்படுத்தி கருணை, அன்பு, ஈகை போன்ற நற்பண்புகளை வளர்க்கிறது. நம் மனதில் நேர்மறை அதிர்வுகள் உருவாகின்றன. இந்த நாற்பத்து ஒன்று நாள் விரத முடிவில் உடல் ஆரோக்கியமும் மனத்தெளிவும் மேம்பட்டிருக்கும். எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்ளும் மன தைரியம் பிறக்கும். இது வெறும் சடங்கு மட்டுமல்ல, நம்மை நாமே செதுக்கிக் கொள்ளும் ஒரு மகத்தான ஆன்மீக பயணம். ஐயப்பனின் அருளால் உங்களின் உள்ளம் மேலும் தூய்மையடைய அடுத்த காணொளியில் சந்திக்கலாம்.